கடும் கோபக்காரர், காவலுக்கு கெட்டிக்காரர், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவர், தன்னை தேடி வரவங்களை காக்கவும் செய்வாரு. அதே சமயம் தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கவும் செய்வாரு. யார் இந்த கருப்பசாமி? இவர் வரலாறு என்ன? இவர் அழகர் மலைக்கு காவல் தெய்வமானது எப்படி? இந்த வீடியோ மூலம் கருப்பசாமி பத்தி பல தகவல்களை பார்க்கலாம். saivamum vainavamum channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தால் அவளை வதம் செய்ய சிவபெருமானும் விஷ்ணுவும் ஐயப்பனை அவதரிக்க செய்தனர். ஐயப்பசாமி மகிஷியை வதம் செய்ய போகும்போது சிவபெருமான் அவருக்கு சேனாதிபதி வேண்டும் என்று தன்னுடைய ரூபமாக கருப்பசாமியை இந்த உலகத்திற்கு தந்து ஐயப்பனுக்கு துணையாக இரு என உத்தரவிட்டு அனுப்பினார். மகிஷியை வதம் செய்து ஐயப்பன் சபரிமலையில் அமர்த்தபோது அவருக்கு காவலாக கருப்பசாமி நின்றார். இன்றும் ஐயப்பனை காண 18 படி ஏறும்போது வலது புறத்தில் உள்ள கருப்பசாமியை வழிபாட்டுத்தான் செல்கின்றனர். இன்று வரை ஐயப்ப பக்தர்களுக்கு காவல் தெய்வமாக நிற்கிறார். கருப்பு இவ்வளவு வலிமையுடைய சிவனின் அம்சமான கருப்பு, மலையாள தேசத்தை காவல் காக்கும் கருப்பு நம் அழகர் மலைக்கு வந்தது எப்படி தெரியுமா? ஒரு காலத்தில் மலையாள தேசத்து அரசன் பாண்டிய நாட்டின் திவ்ய தேசமான திருமாலிருஞ்சோலைக்கு வந்திருந்தபோது அங்கே எழுந்தருளியிருக்கும் கள்ளழகரின் அழகைக் கண்டு மயங்கினான். அழகரை கடத்தி கொண்டு போய் தனது நாட்டில் வைத்துக்கொள்ள திட்டமிட்ட அந்த அரசன் நாடு திரும்பியவுடன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற 18 மந்திரவாதிகளை தேர்வு செய்து கள்ளழகரை கடத்தி கொண்டு வருமாறு கட்டளை இட்டான். அந்த மந்திரவாதிகள் தங்களுக்கு காவலுக்காக கருப்பசாமியும் சேர வேண்டும் என்று கேட்டனர். அரசன் ஒப்புக்கொண்டு அவர்கள் கருப்பசாமியை வழிபட்டு அழைத்தனர். வெள்ளை குதிரையில் ஏறிய கருப்பசாமி அந்த 18 மந்திரவாதிகளை முன்னெடுத்து அழகர் மலை நோக்கி வந்தார். அழகர் மலையை அடைந்ததும் அழகரின் அழகைக் கண்டு கருப்பசாமி மயங்கி நின்றார். மந்திரவாதிகள் தங்களுடைய கண்களில் மாந்திரிக மையை பூசி யாரும் பார்க்க முடியாமல் கோவிலில் மாந்திரிகம் செய்ய ஆரம்பித்தனர். ஒவ்வொரு நாளும் அழகர் முகம் வாடத் தொடங்கியது. நெய்வேத்தியங்களும் காணாமல் போனது. ஒரு நாள் பூசாரியின் கனவில் அழகர் தோன்றி, என்னை கடத்த மந்திரவாதிகள் முயலுகிறார்கள் என்று அறிவித்தார். மறுநாள் பூசாரி மன்னனுடன் ஆலோசித்து அழகர் நெய்வேத்தியத்தில் மிகுந்த மிளகை சேர்த்தார். அந்த நெய்வேத்தியத்தை சாப்பிட்டதும் 18 பேருக்கும் கண்களில் கண்ணீர் வந்தது. கண்களில் பூசியிருந்த மந்திர மையும் கழிந்தது. அவர்களின் இயல்பான உருவங்கள் அனைவருக்கும் தெரியத் தொடங்கின. ஊர் மக்கள் ஒன்று கூடி கோபத்தோடு மந்திரவாதிகளை மடக்கி விசாரித்தார்கள். உண்மை சொல்லுங்க, எதற்காக வந்தீங்க? மந்திரவாதிகள் தங்களது தவறை ஒப்புக்கொண்டார்கள். ஆம், நாங்கள் அழகரை கடத்த வந்தோம். ஆனால் இப்போது பிழையை உணர்ந்து விட்டோம். நாங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். எந்த அழகரை கடத்த வந்தோமோ இனி அந்த அழகர் பாதத்திலே இருப்போம் என அந்த 18 மந்திரவாதிகளும் வடக்கு நோக்கி அமர்ந்து அந்த இடத்திலே தங்கள் உயிரை தாங்களே ஜீவசமாதி செய்து கொண்டனர். அந்த 18 பேரும் ஜீவசமாதி படுத்தி கொண்ட இடத்தில்தான் 18 படிகள் அமைச்சிருக்காங்க. மந்திரவாதிகளுக்கு காவலாக வந்து மயங்கி நின்ற கருப்பசாமிக்கு காட்சி தந்த கள்ளழகர் அழகர் மலையையும் தன்னையும் காவல் காக்குமாறு உத்தரவிட்டார். இதனையேற்று கருப்பசாமி அழகர் மலையிலேயே தங்கி இன்று வரை காவல் காத்து வருகிறார். 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமாய் காட்சி தருகிறார். இவருக்கு உருவமில்லை. மூடப்பட்ட கதவு, கூடம் கூடமாய் ஊற்றி பூசப்பட்ட சந்தனம், கதவை அலங்கரிக்கும் அழகிய நிலைமாலை என கம்பீரமாக காட்சி தருகிறார் கருப்பண்ணசாமி. மிகப்பெரிய அரிவாள் உள்ளது. வருடத்தின் அனைத்து நாட்களும் பூட்டிருக்கும் கருப்பசாமி சன்னதி கதவு ஆடி மாத பௌர்ணமியில் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் மட்டுமே திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஆனால் பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டும் இந்த வாசல் வழியாக பிரம்மோற்சவத்தில் மட்டும் வந்து செல்லும் நிகழ்வும் நடத்தப்படுகிறது. தினசரியும் அழகர்மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவின் சாவி 18ஆம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்துவிட்டு செல்வர். மறுநாள் காலையில் கருப்பசாமியின் முன்பு உள்ள சாவியை பெற்று கோவில் கதவை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரை நடைபெற்று வருகிறது. சித்ரா பௌர்ணமி நாளில் வைகை ஆற்றில் இறங்குவதற்காக தங்கப்பல்லாக்கில் மதுரைக்கு புறப்படும் போது அழகர் அணிந்துள்ள தங்க நகைகள் ஆபரணங்கள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பண்ணசாமி முன்பு படித்து காட்டப்படும். அதேபோல மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பி வந்த பின்னரும் நகைகள் சரி பார்க்கப்பட்டு கருப்பண்ணசாமி முன்பு பட்டியல் வாசிக்கப்படுகிறது. அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி நாளடைவில் மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கும் மதுரை சுற்றுவட்டார மக்களுக்கும் காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இருந்து வருகிறார். கருப்பசாமிக்கு நிலைமாலை சாற்றுவதாகவும் அரிவாள் சாற்றுவதாகவும் வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் நிறைவேறுகிறது. 18ஆம் படியான் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் கருப்பண்ணசாமியை வணங்கினால் நினைத்தது நிறைவேற்றுவார். அநியாயங்கள் செய்பவர்களை தண்டிக்காமல் விடமாட்டார் என்பதால் கருப்பண்ணசாமி மீது பயமும் பக்தியும் அதிகம். இன்றும் 18ஆம் படி கருப்பசாமி முன் பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன.
கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும்.